கேரள மாநிலம் மேற்கு தொடர்ச்சி மலையில் 18 மலைகளுக்கு நடுவில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஐயப்பன் கோவில்தான் சபரிமலை. பலவிதமான சர்ச்சைகளும் மர்மங்களும் நிறைந்த இந்த சபரிமலை 2 முறை தீப்பற்றி அழிந்தது எப்படி? ஆரம்ப காலகட்டத்தில் இந்த கோவிலுக்குள் பெண்களுக்கு அனுமதி இருந்தது உண்மையா? மகரஜோதி என்பது இயற்கை நிகழ்வா இல்லை செயற்கையா? இப்படி பல கேள்விகளுக்கான விடைகளும் ஐயப்பனின் வரலாறும் மிக சுருக்கமாக பார்க்கலாம். பந்தள அரசன் ராஜசேகர பாண்டியன் பம்பை ஆற்றங்கரையோரம் சென்றப்போ அங்க ஒரு குழந்தைய கண்டெடுக்கிறாரு. கழுத்துல மணி கட்டியிருந்ததால அந்த குழந்தைக்கு மணிகண்டன் பெயர் வைக்கிறாங்க. குழந்தை இல்லாத பந்தளராஜா மணிகண்டனை தன் குழந்தையா வளர்க்குறாரு. அவரையே பட்டத்து இளவரசனாவும் அறிவிக்கிறாரு. ஆனா அதன் பிறகுதான் பந்தள ராணி கருவுற்று அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறக்குது. தன் மகனுக்கு கிடைக்க வேண்டிய பதவி மணிகண்டனுக்கு கிடைத்ததால ராணி சூழ்ச்சி செய்து மணிகண்டனை கொல்ல நினைக்கிறாங்க. அந்த சூழ்ச்சியின்படி ராணிக்கு தீராத நோய் வந்த மாதிரியும் குணமாக புலிப்பால் கொண்டு வர வேண்டும் என்றும் அதுவும் மணிகண்டன் தான் கொண்டு வர வேண்டும் என்றும் சொல்றாங்க. இவங்களோட திட்டத்தை நன்கு புரிந்து கொண்ட மணிகண்டன் துணிந்து காட்டுக்கு செல்றாரு. காட்டுல மகிஷி எனும் அரக்கிய கொல்றாரு. புலிப்பால் எடுத்தது மட்டுமல்லாம புலி மேலேயே ஏறி ஊருக்குள் வாராரு. அப்போதுதான் அவர் ஒரு அவதாரம் என்று எல்லோருக்கும் புரிகிறது. சிவனுக்கும் மோகினியாக மாறிய விஷ்ணுவுக்கும் பிறந்த ஐயப்பன் மகிஷியை கொன்றதுடன் தனது கடமை முடிந்தது என்று கூறி சபரிமலையில் தனது பக்தர்களுக்கு அருள் புரிய தியான நிலையில் அமர்கிறார். அங்கு அவருக்கு கோவிலும் கட்டப்படுகிறது. சபரிமலையை சுற்றியுள்ள பூர்வகுடி மக்கள் ஐயப்பன் தனது மூதாதையன் என்றும் தங்களின் காவல் தெய்வம் என்றும் சொல்றாங்க. இந்த சபரிமலை கோவில் 2 முறை எரிந்துள்ளது. நாம் இப்போது செல்லும் கோவில் புதிதாக கட்டப்பட்டதாகும். கோவில் மட்டுமல்ல, அங்குள்ள ஐயப்பனின் சிலையும் புதியது. 1902ஆம் ஆண்டுதான் சபரிமலை முதல் முதலில் தீப்பிடித்தது. திருவாபரணம் சார்த்திய பிறகு தீபாராதனையின் போதுதான் அங்கு தீப்பிடித்தது. அன்று பக்தர்கள் அதிகம் இல்லை, ஏறக்குறைய 2000 பேர்தான் இருந்தார்கள். எனவே மிகப்பெரிய உயிரிழப்பு தவிர்க்கப்பட்டது. 1950 மே 20ஆம் தேதி மாத பூஜை முடிந்து கோவில் நடை அடைக்கப்பட்டது. அடுத்த மாதம் பூஜைக்காக கோவில் திறக்க வந்தபோது அந்த காட்சி அனைவரையும் அதிர்ச்சியிலாக்கியது.
கோவில் முழுவதும் தீயில் வெந்து அழிந்து காணப்பட்டது. ஆனால் இந்த முறை இதை செய்தவர்கள் திருடர்கள். அங்கிருந்த விலைமதிப்புள்ள பொருட்களை எடுத்துவிட்டு ஐயப்பனின் சிலையை சிதைத்துவிட்டு கோவிலை தீக்கிரையாக்கினர். இப்போது உள்ளது போல் பாதுகாப்பு ஒன்றும் அன்று இல்லை. அதன் பிறகு கட்டப்பட்டதுதான் தற்போதைய சபரிமலை கோவில். சபரிமலையில் ஐயப்பனின் சிலை எவ்வளவு முக்கியமானதோ அதே அளவு முக்கியமானதுதான் 18 படிகள். இந்த 18 படிகள் சபரிமலையை சுற்றியுள்ள 18 மலைகளை குறிக்கிறது. விரதங்களை கடைபிடித்து இருமுடியுடன் ஏறும் பக்தர்களுக்கு மட்டுமே 18ஆம் படி வழி செல்ல அனுமதி உள்ளது. சபரிமலையில் ஐயப்பன் பிரம்மச்சாரியாக இருப்பதால் பெண்கள் செல்லக்கூடாது என்று சொல்கிறார்கள். ஆனால் 1980களில் பெண்கள் சென்று வழிபட்டதற்கான ஆதாரங்கள் உள்ளன. 1986இல் கர்நாடக மாநில அமைச்சராக இருந்த ஜெயமாலா அவர்கள் சபரிமலை ஐயப்பனை தரிசித்ததாக சொல்லியிருக்கிறார். 1991இல் கேரள உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி 10 முதல் 50 வயது வரையுள்ள பெண்கள் கோவிலுக்குள் நுழைவது சட்டபூர்வமாக தடை செய்யப்பட்டது. 2018ஆம் ஆண்டில் செப்டம்பர் மாதம் இந்திய உச்சநீதிமன்றம் பாலினம் பாராமல் ஆண் பெண் அனைவரும் கோவிலுக்குள் செல்லலாம் என்று தீர்ப்பளித்தது. லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தினர். கோயிலுக்கு செல்ல முயன்ற பெண்கள் போராட்டக்காரர்களால் திருப்பி அனுப்பப்பட்டனர். ஆனால் 2019 ஜனவரியில் 2 பெண் ஆர்வலர்கள் எல்லா எதிர்ப்பையும் மீறி அதிகாலை 3:45 அளவில் கோவிலுக்குள் நுழைந்து வழிபட்டனர். அதன் பிறகு கோவில் முழுவதும் சுத்திகரிக்கப்பட்டது. எல்லா ஆண்டும் மலையாள மாதம் மகரம் 1ஆம் தேதி பொன்னம்பலமேட்டில் சரியாக மாலை 6:30 மணியளவில் தோன்றும் ஜோதியே மகர ஜோதி. அன்று ஐயப்பன் பந்தள அரண்மனையிலிருந்து கொண்டு வரும் ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருப்பார். வருடத்தில் ஒரு முறைதான் இந்த நிகழ்வு நடக்கிறது. மகர ஜோதி குறித்து பல சர்ச்சைகளும் கருத்துக்களும் உள்ளன. இந்த ஜோதியானது கேரள மாநில மின்துறை ஊழியர்களால் ஏற்றப்படும் கற்பூர தீபம் என்று அறநிலைத்துறையும் கோவில் நிர்வாகமும் ஒப்புக்கொண்டுள்ளனர். இந்த பகுதியானது கேரள வனத்துறை மற்றும் காவல்துறையினரால் யாருக்கும் பிரவேசிக்க அனுமதியில்லா வண்ணம் பாதுகாக்கப்படுகிறது. இந்த மகர ஜோதியை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகின்றனர். இன்று வரை மொழி, ஜாதி, மத வேறுபாடின்றி அனைவரின் இஷ்ட தெய்வமாக ஐயப்பன் விளங்குகிறார்.